வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார் விஜய், தவெகவின் அதிரடி அரசியல் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான பரப்புரையிலும் அரசியலும் இறங்கியிருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் அடுத்தடுத்த செயல்பாட்டிலும் தீவிரம் காட்டி வருகிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இன்று, அதாவது நேற்றைய தினம் ஈரோட்டில் தீவிரமான பரப்புரையில் இறங்கியிருந்தார் என்றே சொல்லப்படுகிறது விஜய் அவர்கள். அதாவது ஈரோட்டில் தவெக பரப்புரை கூட்டம் என்பது மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கின்ற நிலையில் இக்கூட்டத்தில் இதுவரை இல்லாத வகையில் முப்பது நிமிடம் மேல் விஜய் அவர்கள் உரையாற்ற வாய்ப்புள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா கூறப்பட்டிருந்தது. தேர்தல் தொடர்பாக முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் தனது தொடர்பில் இருக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தவெகவில் இணைந்து இபிஎஸ்க்கு அதிர்ச்சி கொடுக்க செங்கோட்டையன் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக ஒரு சில தகவல்கள் வெளியாக இருந்தது. அதாவது என்னவென்றால் தற்பொழுது வாக்குறுதிகளை வந்து விஜய் அவர்கள் இந்த ஒரு ஈரோடு வந்து பார்த்திங்கன்னா மக்களை சந்திப்பு கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாக்குறுதிகளும் தீவிரமான அரசியலும் அவருடைய அடுத்தடுத்த பேச்சுக்களும் அரசியலில் மிக எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் கிளப்பியிருக்கிறது என்று சொல்லலாம். அதாவது என்னவென்றால் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்த இந்த விஜயை மக்கள் ஒரு நாளும் கைவிட கைவிட மாட்டார்கள் என்று ஈரோடு பரப்புரை கூட்டத்தில் விஜய் தெரிவித்துள்ளார். உங்களை நம்பித்தான் அரசியலுக்கு வந்து இருக்கிறேன். என்னுடைய என்னுடன் கடைசி வரை நிற்பீர்கள் என எனக்கு தெரியும். அதேபோல் தமிழக மக்களுக்காக வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் உழைப்பேன் என்றும் வாக்குறுதியும் அளித்திருக்கிறார் விஜய் அவர்கள். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது மேலும் அதிரடியான செயல்களை வந்து பார்த்திங்கன்னா அங்கு வந்து தவெகவில் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்கிறார். அதாவது தான் எத்தனை நிமிடம் பேசுகிறேன் என்பது குறித்து ஆளும் கட்சியினருக்கு என்ன கவலை என விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். தரமற்ற வார்த்த வார்த்தைகளும் அசிங்கமான பேச்சும் அரசியலுக்கு தனக்கு வராது என விஜய் கூறினார். அப்படி பேச தெரியாது என்று அர்த்தமல்ல, ஆனால் வேண்டாமென்று அமைதி காப்பதாகவும் அவர் கூறினார். அசிங்கமாக பேசினால் உங்களுக்கு திமுக எனக்கு வித்தியாசம் இருக்காது என்றும் விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் இதன் மூலமாகவே தவெகவில் அதிரடியான பேச்சுக்கள் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் தற்பொழுது மேலும் செங்கோட்டையன் அவர்கள் தீவிரமாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அரசியல் முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு கொண்டிருந்தார். அதிலும் குறிப்பிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா நாளைய தமிழகமே விஜய்தான் என்றும் குறிப்பிட்டு பேசியிருந்தார். தமிழ்நாட்டை ஆளப்போவது விஜய்தான் என்றும் ஈரோடு பரப்புரை கூட்டத்தில் செங்கோட்டையன் அவர்கள் சூளுரை உரைத்தார். இது சாதகமாக கூடிய கூட்டம் அல்ல, சாதாரணமான கூட்டம் அல்ல, எதிர்கால தமிழகத்தை உருவாக்கக்கூடிய கூட்டம் என கூறிய அவர் ஆண்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய் விட்டு விட்டு மக்களுக்கு சேவை செய்ய விஜய் வந்துள்ளார். அவர் அவர் கை நீட்டும் நம் நம்பர்கள்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி பெறுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.